எம்ஜிஆர் மது கொடுக்காதீங்கன்னார். கருணாநிதி அவர்கள் கேட்கல. அப்போ தான் மோதிக்கிட்டாங்க. அதையும் மீறி கருணாநிதி எழுபத்தி ஒன்றில் மதுக்கடைகளை திறந்தார். எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் கட்சியை விட்டு வெளியில் வந்தார். ரெண்டு பேர்த்துக்குள்ள மோதல். கணக்கு கேட்டதெல்லாம் அப்புறம். முதல் மோதல் இதில் தான், மதுவில் தான். உடனே வெளியில் வந்தார். வெளியில் வந்த பிறகு எலெக்ஷன் எழுபத்தி ஏழில் சட்டசபை எலெக்ஷன் வருது. அதில் எம்ஜிஆர் சொன்ன முதல் வாக்குறுதி, என் தாய் மீது சத்தியமாக சொல்கிறேன், மதுக்கடைகளை திறக்க மாட்டேன்னு. எல்லாரும் கருணாநிதி எதிர்பார்த்தார், எப்படி ஒரு பண்ணுறாருன்னு பார்க்கலாம், மதுக்கடைகளை திறக்காம முடியாத, நம்ம தான் திறந்து அதில் நிறையா வருமானம் வர வச்சுட்டோம் அரசாங்கத்துக்கு. எல்லா இதையும் இது பண்ணி எழுபத்தி ஏழில் அவர் வந்தவுடன், ஆட்சிக்கு வந்தவுடன் அவர் வெளியிட்ட முதல் அறிக்கை, தமிழ்நாட்டில் மதுக்கடைகள் ஒழிக்கப்படுகின்றன, குடிக்கவே முடியாது. எம்ஜிஆர் ஆட்சியில் தமிழ்நாட்டில் எழுபத்தி ஏழில் குடிச்சிங்கன்னா போலீஸ் அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளிடுவான். குடிமகன்கள்லாம் பயந்தாங்க. ரொம்ப பேருக்கு கை காலெல்லாம் உதற ஆரம்பித்தது. குடிச்சு குடிச்சு பழகணுங்களுக்கு. அவங்களுக்கு மட்டும் மருத்துவர் சான்றிதழ் இருக்கிறவங்களுக்கு மட்டும் மதுவை தனியாக கொடுங்க அப்படின்னு சொல்லி உயர்ந்த மதுவெல்லாம் விற்றாங்க. அது ம மருத்துவ சான்றிதழ் இருக்கணும். அதிமுக காரங்களே நிறைய பேர் உள்ளே போனாங்க. எம்ஜிஆர்கிட்ட ரெக்கமெண்டேஷன் வந்தது, தலைவா நம்ம க தலைவர் நம்ம கட்சிக்காரங்களை பிடிச்சிட்டாங்கன்னு. இருக்கட்டும், ஒரு வாரம் ஜெயிலில் திருந்தட்டும், மதுவை குடிக்கிறது நம்ம கட்சிக்காரங்க குடித்தாலும் தப்புன்னாரு. மதுவில்லாத தமிழகம் எழுபத்தி ஏழுலேருந்து எழுபத்தி ஒம்பது வரை எம்ஜிஆர் என்ற ஆண்டு காலம் மதுவில்லாத தமிழகம் இருந்தது. அப்போ கருணாநிதி என்ன பண்ணார், இதை பயன்படுத்தி கட்சிக்காரனெல்லாம் கூப்பிட்டு, யோ மதுக்கடையை மூடியாச்சு, குடிக்கிறவன் குடிக்காமல் இருக்க மாட்டான், அடி கள்ளச்சாராயம்னாரு. கள்ளச்சாராயம் திமுக காரங்கெல்லாம் கரை உரண்டு ஓடிச்சு. கருணாநிதி தான் அதை பண்ணார். எம்ஜிஆர் வந்து அதை அடக்குனார். இந்த ரஞ்சித்துன்னு ஒரு தற்குறி ஒரு டைரக்டர், அந்த ஆள் இந்த சார்பட்டா பரம்பரைங்கிற படத்தில் எம்ஜிஆர் தான் கள்ளச்சாராயம் காய்ச்சினாருன்னு சொல்லி ஒரு மோசமான விஷயத்தை வெறும் பொய்களுக்கும் பொய்களை அடுக்கி கொண்டு போகும் ஒரு டைரக்டர் இருந்தார். அந்த ஆள் எம்ஜிஆர் வந்து மது காய்ச்சினதாக சொன்னார். அப்போவே நான் நாக்கப்படுங்கிற மாதிரி ஒரு பேட்டியில் கேட்டேன். அப்போ மூன்றாம் தர ம மனிதர்கள் நீங்கள்லாம். ஏன்னா மதுவை வந்து தன் வாழ்க்கையில் குடிக்காத ஆள், தன் ரசிகர்களும் குடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஆள் போய் இது இப்போ கள்ளச்சாராயம் காய்ச்ச சொல்லுவாரா? கள்ளச்சாராயம் காய்ச்சினது கருணாநிதி திமுகக்காரங்களை தான் சொல்லி பண்ணார். இரண்டரை ஆண்டு காலம் மதுவை ஒழித்தார் தமிழ்நாட்டில். என்னாச்சு? கள்ளச்சாராயத்தை கருணாநிதி அவர்கள் அவர் கட்சிக்காரவங்களை காய்ச்ச சொல்லி கரை புரண்டு ஓடிச்சு. பல பேர் குடிச்சிட்டு செத்தாங்க கள்ளச்சாராயத்தை. அப்புறம் எண்பத்து எண்பதில் எம்ஜிஆர் திரும்பி வந்தவுடன் எல்லோரும் அவர்கிட்ட போய் சொன்னது, நல்ல சாராயத்தை மூடிட்டீங்க, கள்ளச்சாராயத்தை கருணாநிதி காய்ச்ச சொல்றாரு, எல்லாம் குடிச்சிட்டு சாகுறான்னாரு.
அப்போ தான் எல்லாரும் சொன்னது, நீங்களே கடையை திறந்துருங்க, இல்லைன்னா கருணாநிதியை வைத்து அரசியல் செய்வார்னு சொன்ன உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் மதுக்கடைகளை மீண்டும் திறப்பதுன்னு வேறு வழி இல்லாமல் முடிவு செய்தார். அப்போ தான் என்ன ஆச்சுன்னா, ஒரு பெரிய முடிவு எடுக்கிறார். இந்த மதுவை யார் வந்து உற்பத்தி செய்கிறது? இன்னைக்கு யார் உற்பத்தி செய்கிறா? டிஆர் பாலு திமுகவை சேர்ந்தவர், ஜெகத் ரட்சகன் திமுகவை சேர்ந்தவர், கனிமொழி கூட வேற ஒருத்தவங்க பேரில் வச்சிருக்காங்கன்னு எல்லாம் சொல்லுது. ஆக திமுக வந்ததுக்கப்புறம் அவங்க கட்சியை சார்ந்தவங்க தான் மதுவை காய்ச்சினாங்க. அரசியல்வாதிகள் கையில் போச்சு மது உற்பத்தி. அதுதான் குட்டிச்சவரானதுக்கு காரணம். இன்னைக்கு மது தரம் மோசமாகி பல பேர் குடிச்சிட்டு சாகுறாங்கன்னா அதுக்கு காரணம் அரசியல்வாதியின் கையிலே மது உற்பத்தி போனது. எம்ஜிஆர் எண்பத்தொன்னில் வந்தவுடன் அதிமுக தலைவர்கள் போய் கெஞ்சினாங்க பல பேர். எல்லாருக்கும் அவர் சொன்னது, அந்த பேச்சே பேசாத. அதனால மதுவை உற்பத்தி செய்பவர் தன்னலமற்றவராக இருக்க வேண்டும், சுயநலம் இல்லாதவராக இருக்க வேண்டும், மற்றவர்களின் உயிரில் அக்கறை கொண்டவராக இருக்க வேண்டும். கட்சிக்காரன் வந்தையா வா, நீ அரசியல்வாதி, நீ போய் கல்லூரி ஆரம்பி, மக்களுக்கு உபயோகப்படுத்துகிற விஷயத்தை போய் செய் அப்படின்னு சொல்லித்தான் தன்னுடைய அரசியல்வாதிகளுக்கெல்லாம் என்ன பண்ணாரு, கல்லூரியை கொடுத்தார். இன்னைக்கு வெள்ளூரில் மிகப்பெரிய நிறுவனமாக இருக்குது வெள்ளூர் டெக்னிக்கல் இன்ஸ்டிடியூட். விஸ்வநாதன் அவர் தேர்ந்தெடுத்தார். நீங்கள் இப்போ நீங்கள் அவர் விஸ்வநாதன் அவரெல்லாம் அவரே நேரம் கூப்பிட்டு நீங்கள் கல்லூரி ஆரம்பிங்கன்னாரு. எப்படி விஸ்வநாதன் வருங்காலத்தில் நாற்பது வருஷத்துக்கு கழிச்சு இந்தியாவின் மிகச்சிறந்த பல்கலைக்கழகமாக உருவாக்குவாருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு கொடுத்தார், கூப்பிட்டு கொடுத்தார், நீங்கள் ஆரம்பிங்க. இன்னைக்கு மிகப்பெரிய பல்கலைக்கழகங்களில் ஒன்று விஸ்வநாதன் அவர்களின் வெள்ளூர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி. கட்சிக்காரனுக்கு சாராயத்தை கொடுக்கல, காலேஜை கொடுத்தார். ஜேபிஆர் தலைவரே உங்களுக்கு கோயில் கட்டணும், எனக்கு சோழிங்கநல்லூரில் நூற்றுக்கணக்கான ஏக்கர் அரசாங்க நிலம் இருக்கு கொடுங்கன்னாரு. அரசாங்க நிலத்தை பொதுமக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்துக்கு தான் கொடுப்பேன். கல்லூரி ஆரம்பிக்கிறையா ஐயா, நான் எட்டாம் கிளாஸ் படித்தவன், அதை நான் பார்த்துக்கிறேன், ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்டது தான் Sathyabama college, Saint Joseph college. இன்னைக்கு பலருக்கு ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலையை கொடுத்து கொண்டிருக்கும் கல்லூரிகள் எல்லாம் இன்னைக்கு பல லட்சக்கணக்கான பேர் இந்திய தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வெளிநாட்டில் இருக்காங்கன்னா அந்த கல்லூரிகளில் படித்ததெல்லாம் எம்ஜிஆர் போட்ட பிச்சை அது. இவர்களுக்கு சாராய கடையை ஆரம்பிக்காதையா, நீ ஒரு எம்எல்ஏ ஆக வேண்டியவன், எம்பி ஆக வேண்டியவன், கல்லூரி ஆரம்பி அப்படி கொடுத்தார். ஆர்எம்கே இன்ஜினியரிங் காலேஜ் எப்படி வந்தது? இன்று மிக திறமையாக நடைபோட்டுக்கிட்டு இருக்காங்க.
உடையார் கேட்டார். கடைசி எம்ஜிஆர் யாரை தேர்ந்தெடுத்தாருன்னா, இந்த சாரா இது சப்ளை, மது சப்ளைக்கு ராமசாமி உடையாரை தேர்ந்தெடுத்தார். நல்ல மனுஷன்யா, மனசாட்சி உள்ள ஆளு, நாட்டு மக்கள் உயிரில் அக்கறை கொண்டவன். இதே இது ஒரு அரசியல்வாதி போட்டீங்கன்னா காசு சம்பாதிக்கத்தான் பார்ப்பான், மற்றவன் சாகிறத பற்றி பார்க்க மாட்டான். இவனே கள்ளச்சாராயத்தை காப்ப கலப்பான். அன்னைக்கே புரிஞ்சு அன்னைக்கே தெரிஞ்சு வச்சிருந்தாரு. ராமசாமி உடையாரிடம் கூப்பிட்டு மதுக்கடைகளுக்கான மதுவை நீங்களே உற்பத்தி செய்யுங்கள், நல்ல தரமான மதுவை உருவாக்குங்கள், மக் மற்றவர்களின் உயிரை பாதுகாக்க பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையை உருவாக்காதீங்க, லாபத்தை மட்டும் வைக்காதீங்க, அவர்களுடைய உயிரை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு அது ஒரு மருந்தா மாதிரி இருக்கணும், வெறும் மதுவாக இருக்கக்கூடாதுன்னு சொன்னார். மனசாட்சி உடையவர் ராமசாமி உடையார். எவ்வளவு தரமான மதுவை கொடுத்தார் தெரியுமா? அன்னைக்கு இருந்த டாஸ்மாக், எம்ஜிஆர் இருந்த டாஸ்மாக் இன்னைக்கு இருக்கிற டாஸ்மாக் மாதிரி சீரழிந்து கொண்டிருக்கிறதா? அன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற டாஸ்மாக்ல பாதி சரக்குல கள்ளச்சாராயத்தை கலந்து விற்கிறாங்க. நூறு பாட்டிலா இருநூறு பாட்டில் ஆக்குறாங்க. அன்னைக்கு எம்ஜிஆர் காலத்திலேருந்து தான் மதுக்கடைகள் இருந்தது. இதெல்லாம் நடக்குமா? காரணம், இன்னைக்கு இருக்கிறவங்க அரசியல்வாதிட்ட கொடுக்குறான் மது உற்பத்தியை. எம்ஜிஆர் நல்ல மனிதரிடம் கொடுத்தார், திறமையான மனிதரிடம் கொடுத்தார். ஆனால் அவர் கூட இந்த மதுவை உற்பத்தி செய்வதற்கு எனக்கு நிலம் வேண்டும், அது சென்னை போரூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐயப்பந்தாங்கல் இடத்துல வந்து நிறைய இடம் இருக்கு, அதை எனக்கு கொடுங்க அரசாங்கத்தின் சார்பான்னு சொல்லும் போது தனக்கு மிக நெருங்கிய நண்பரான ராமசாமி உடையாருக்கே அந்த நிலத்தை கொடுக்க மாட்டேன்ட்டார். அவர் சொன்னார், சாராயம் காய்ச்சுவதற்கெல்லாம் மதுவை காய்ச்சுவதற்கெல்லாம் அரசாங்க நிலத்தை கொடுக்க முடியாது, மக்களுக்கு பயன்படக்கூடிய விஷயத்துக்குத்தான் அரசாங்க நிலம் உபயோகப்படுத்தப்பட வேண்டும். நீங்கள் நல்ல மனிதர், நல்ல கல்லூரியை நடத்துவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு, அங்க ஒரு மருத்துவக் கல்லூரியை நிறுவுங்கள் கொடுக்குறேன்னாரு. உடையாரம் அதிகம் படிக்காதவர் ராமசாமி உடையார். அவரும் எனக்கு அதிகம் படிப்பில்லை, நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி உருவாக்கப்பட்டது தான் இன்று இந்தியாவிலேயே மிகப்பெரிய பல்கலைக்கழகமாக சாதனை செய்து கொண்டிருக்கும் ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜ் உருவானதுக்கு காரணம் யாரு? மது உற்பத்திக்கு தான் கேட்டார், முடியாது என்று சொன்னார் எம்ஜிஆர். டாஸ்மாக் அவர் கொண்ட கொள்கை என்ன, வேறு வழி இல்லாமல் திறந்தாரு. ஆனால் அந்த டாஸ்மாக்ல கூட தரத்தை இது பண்ணார். இது இதெல்லாம் நடக்கலை, அத்துமீறல்கள் நடக்கலை, அப்படி கொடுத்தார். அதற்கு அதற்கு பிறகு தன் ஆட்சி இருக்கும் வரை இந்த டாஸ்மாக்கால் மக்களுக்கு கெட்டது நடக்காதபடி பார்த்து கொண்டார். அப்போது கூட எதிர்கட்சியில் இருந்தவர் என்ன பண்ணார் தெரியுமா? கேரளாவில் போய் இந்த சரக்கை குடிச்சிட்டு ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்கன்னு சொல்லி எம்ஜிஆர் மேலே புகார் வச்சு கமிஷன்லாம் போட வச்சார். எம்ஜிஆர் அசரில் தரமான மனுவை கொடுத்தார்.
ஸோ மதுவை வந்து இன்னைக்கு இதில் வந்துக்கிட்டு கோடிக்கணக்கில் கொள்ளை பத்து ரூபாய்க்கு விற்றாங்களா? இன்னைக்கு எம்ஜிஆர் ஆட்சியில் இருக்கும்போது மதுக்கு மது கடைகளில் வந்து மது வந்து பத்து ரூபா அதிகத்துக்கு விற்றாங்களா? கட்சிக்காரன் மது லைசன்ஸ் வந்து கேட்பான், ஐயா எனக்கு இந்த மது கடை ஏலத்துக்கு போகுது, நம்ம கட்சிக்காரன் நீ எடுக்காத, நீ வேற தொழிலை பாருன்னாரு. வெறும் திமுக காரங்க தான் லைசன்ஸ் வாங்கினாங்க. எம்ஜிஆருக்கே தெரியும் திமுக காரன் அவன் அந்த பாவத்தை செய்யட்டியா, நம்ம கட்சிக்காரெல்லாம் செய்யாதன்னாரு. எந்த அதிமுக காரனுக்கும் கொடுத்தாரு. சைதை துரைசாமி அவர்களுக்கு அவர்களெல்லாம் வந்து எம்ஜிஆரே கேட்டார், என்ன நீ மதுக்கடை எடுத்திருக்கான்? சைதை துரைசாமி வேணவே வேணான்ட்டார். அப்படி அவர் வளர்த்த இவங்க எல்லாம் தலைவர்கள் எல்லாம் அப்படி மதுவை எதிர்க்கக்கூடிய ஒரு விதத்தான் சமுதாயத்தை தான் உருவாக்கினார். தான் சாகும் முன்பு தன்னுடைய ஆசையை தீர்த்து கொண்டு எண்பத்தி ஏழில் அவர் இறக்கிறார். அந்த வருடம் மீண்டும் மதுக்கடைகளை மூடினார் எம்ஜிஆர். அவருடைய ஆத்மா அப்பதான் சாந்தி அடையுங்கிறதுக்காக சாகிற சாகுற செத்து போன அந்த ஆண்டில் மதுக்கடைகளை மீண்டும் மூடினார். அதனால எம்ஜிஆருக்கு டாஸ்மாக்குனாலே எப்படி நடத்தினார்னு பாருங்க. சுயநலம் இருந்ததா? தன்னுடைய அரசியல் கட்சியை சேர்ந்தவங்களுக்கு கொடுத்தாரா? கலப்படம் பண்ணாரா? மக்கள் உயிரை பறித்தாரா? தன்னுடைய கொள்கையை வந்து கடைசி வரை கொண்டு வந்தார். அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில முடியலை. எதிர்கட்சியில் இருக்கிற ஆளுங்களை தூண்டி விட்டு கள்ளச்சாராயம் காய்ச்சுகிறார்கள். வேறு வழி இல்லாமல் திறந்தார், அப்போ மூடினார். அதனால தான் நான் இப்போ சமீபத்தில் எம்ஜிஆருடைய பிறந்த நாள் விழாவுக்கு ஒரு இடத்துக்கு பேச போனேன். அப்போ வந்துக்கிட்டு ஒரு அதிமுக தொண்டர் வந்து மேடையில் குடிச்சிட்டு வந்து அவருடைய படம் பெருசாக உட்கா வச்சுருந்தாங்க, ஆடினார். உடனே நான் மைக் எடுத்து சொன்னேன், எம்ஜிஆரை பற்றி உங்களுக்கு தெரியாதையா? தன் வாழ்க்கையில் மதுவை எப்படி எதிர்த்தார், தன்னுடைய ரசிகர்களையும் மது குடிக்கக்கூடாது என்பதற்காக தன்னுடைய படத்திலே மது குடிக்கும் காட்சிகளை அவர் ஒத்துக்கல. தான் குடிப்பதாக நடிப்பதை கூட அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம், நீங்கள் எல்லாம் மது குடிக்காமல் இருக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் தான். அப்படிப்பட்ட உயர்ந்த மனிதர் போட்டோவுக்கு கிட்டக்க போய் நீ ஒரு அதிமுக தொண்டன் குடிச்சிட்டு ஆடுறீங்களே, வெக்கமா இல்லையான்னு கேட்டேன். யாராச்சும் வந்து அவர் படத்துக்கு முன்னாடி வந்து ஆடாதீங்க, நீ உண்மையான தொண்டனாக இருந்தால். இன்னைக்கு நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டு மக்களுக்கெல்லாம் சொல்றேன், எம்ஜிஆரை நேசிக்கிறவங்க, அதிமுக காரங்க, எம்ஜிஆர் ரசிகராக இருந்தவங்க நிறைய பேர் இருப்பீங்க. உங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், நீங்கள் எம்ஜிஆரை ரசிப்பு நேசிப்பது உண்மையான உண்மை என்றால், நீ அதிமுக தொண்டன் என்பது உண்மையாக இருந்தால் அவருடைய விருப்பத்தை நிறைவேற்று, மதுவை குடிக்காதே. அவர் நினைச்ச மாதிரி நீ மட்டும் குடிக்காமல் இருந்தா பரவா நினைக்கூடாது, உன்னை சுற்றி இருக்கிறவங்களும் குடிக்க விடாதே, உன்னுடைய குடும்பத்தினரையும் குடிக்க விடாதீர்கள், உறவினர்களையும் குடிக்க விடாதீர்கள், நண்பர்களையும் குடிக்க விடாதீர்கள். உங்களுக்கு அப்படி ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைத்தார். இந்த எம்ஜிஆரை தூக்கி பேசுறதுனால எனக்கு எந்த லாபமும் இல்லை. காரணம், அவர் எனக்கு எதுவும் பதவி கொடுக்க போவதில்லை. இன்றைக்கு இருக்கும் அதிமுக தலைமை எம்ஜிஆர் பற்றி உயர்ந்து பேச உயர்த்தி பேசினால் அதை ரசிப்பதில்லை.
நான் பேசுகிற வீடியோ கூட அந்த தலைவர்கள் பார்ப்பதில்லை. அந்த தலைவர்களுக்காக நான் பேசவில்லை. ஒரு நல்ல மனிதராக, மனசாட்சி உள்ள மனிதராக, சமுதாயத்திற்கு நல்ல விஷயங்களை சொல்லணும், நல்ல விஷயங்களை வந்து நம்முடைய தொண்டர்கள் இது செய்யணும் அப்படிங்கிறது நினைத்த அந்த ஒரு உயர்ந்த மனிதருக்காகத்தான் இந்த கருத்தை பதிவு செய்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சங்கே முழங்குன்னு ஒரு படம், அவர் குடிக்கிற இது வரும், ஒரு பாடல் காட்சி. அந்த பாடல் காட்சியில் பாருங்கள் நீங்கள் இந்த வீடியோவில், அந்த பாடல் காட்சியில் மதுவை வந்து கோப்பையில் ஊற்றுவார். அப்படி குடிக்க அப்படி வாயில் கொண்டு போயிட்டு அப்படியே அந்த மதுவை தள்ளி விடுவார். மக்களுக்கு சொல்லும் செய்தி, நான் குடிப்பதில்லை, நான் மதுவை வெறுப்பவன், நீயும் அப்படி இருங்கிறதுக்காகத்தான் சினிமாவுங்கிற மீடியாவை பயன்படுத்தினார். அந்த பாட்டை பாருங்க, அதில் அவர் குடிப்பது போல நடித்து விட்டு எப்படி அந்த மதுவை தள்ளி விடுகிறாருங்கிறத பாருங்க. எம்ஜிஆர் டாஸ்மாக்கை வெறுத்தார். வேறு வழி இல்லாமல் தான் அதுக்கப்புறம் அதை கொண்டு வந்தார். இறப்பதற்கு முன்பு மீண்டும் அதை ஒழித்தார். அதனால் எம்ஜிஆரின் ரசிகர்கள், எம்ஜிஆரின் தொண்டர்கள், admk தொண்டர்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன், இந்த நினைவு நாளில் சபதம் ஏறுங்கள், மதுவை தொடுவதில்லை, என்னை சுற்றி இருப்பவர்களையும் மதுவை தொடுவதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படிங்கிறதையும் எடுங்க அப்படிங்கிறது தான் அவருடைய இந்த நினைவு நாளிலே தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் கொடுக்க விரும்பும் செய்தி.